நாய் கடித்தவுடன் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? பலரும் செய்யும் தவறு எங்கே கொண்டு போய் நிறுத்துது? நாய் கடித்தவுடன் ஊசி போடுவது எல்லாம் சரிதான். ஆனால் முதலில் என்ன செய்ய வேண்டும்? மேலும் பலரும் அலட்சியம் கொள்ளும் விஷயங்களும் இதுதான். உண்மையில் இது வாழ்க்கை மரணம் தீர்மானிக்கும் விஷயமாகும். சிறிய கடி அல்லது சுரண்டலும் ராபிஸ் நோயை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பொதுவாக மக்கள் வீட்டிலேயே வைத்தியத்தை செய்துவிட்டு விட்டுவிடுவது ஆபத்தானது. ராபிஸ் ஒரு தடவை வந்துவிட்டால் உயிரை காப்பாற்ற எந்த மருந்தும் கிடையாது. உலக சுகாதார அமைப்பும் இதை மிகப்பெரிய அபாய நோயாகவே வகைப்படுத்தியிருக்கிறது. அதனால் உடனடி நடவடிக்கை எடுப்பதே உயிர் காப்பாற்றும் முக்கியமான வழியாகும். நாய் கடித்த உடனே செய்ய வேண்டிய முதல் படி காயத்தை சுத்தம் செய்வதாகும். கடித்த இடத்தை குறைந்தது 10 முதல் 15 நிமிடங்கள் வரை சோப்பும் சுத்தமான நீரும் கொண்டு நன்கு கழுவ வேண்டும். இது காயத்தில் புகுந்திருக்கும் வைரஸை குறைக்கும் முதல் தடுப்பாக இருக்கிறது. பலர் சாதாரண தண்ணீர் தெளித்து விட்டுவிடுவார்கள். ஆனால் நன்றாக சோப்புடன் கழுவுவதால் நோய் பரவுவதை குறைக்க முடியும். இந்த ஒரு நடவடிக்கையாலேயே உயிர் காப்பாற்றும் சாத்தியம் அதிகரிக்கும். அதனால் அனைவரும் இதை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். காயம் சுத்தம் செய்த பிறகு உடனடியாக அணுவிமுக்கி மருந்து, அதாவது காயத்தில் கிருமிகள் வளராமல் தடுக்க பயன்படும் மருந்து தடவ வேண்டும். பேட்டாட்டின் அல்லது டெட்டால் போன்ற மருந்துகளை காயத்தில் தடவுவது சிறந்தது. காயத்தை பிளாஸ்டர் போட்டு மூடக்கூடாது. காற்று புக வேண்டும் என்பதால் திறந்தவாறு வைக்க வேண்டும். பலர் சுத்தம் செய்துவிட்டு மூடி வைக்கிறார்கள். இது வைரஸ் வளர்ச்சிக்கு இடமாகிறது. அதனால் மருத்துவர் பரிந்துரைக்காத வரை காயத்தை மூட வேண்டாம். எவ்வளவு சிறிய காயமாயினும் அவசியமான முன்னெச்சரிக்கை இதுதான். மக்கள் இதனை தவறாமல் பின்பற்ற வேண்டும். சிறிய கடிதான் என்றாலும் மருத்துவரை உடனே அணுகுவது சிறந்தது. அரசு மருத்துவமனைகளில் ராபிஸ் தடுப்பூசிகள் இலவசமாக கிடைக்கின்றன. மருத்துவர் பரிந்துரைக்கும் அளவிலேயே ஊசிகள் போட வேண்டும். தாமதிக்காமல் உடனே செல்வதே உயிர்காக்கும் வழியாகும். 3, 7, 14, 28 ஆகிய நாட்களில் மொத்தம் 5 டோஸ்கள் போட வேண்டும். தெருநாய், பைத்தியம் பிடித்த நாய் அல்லது தெரியாத நாய் கடித்தால் கூடுதலாக இம்யூனோகுளோபுலின் ஊசி போடுவது அவசியமாகிறது. இதை தவறாமல் எடுத்தால்தான் நோயிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். பலர் முதல் 2 டோஸ் போட்டுவிட்டு விட்டுவிடுவார்கள். இது உயிருக்கு ஆபத்தான தவறாகும். முழுமையாக டோஸ் எடுக்காமல் இருக்கக்கூடாது என்பதே நிபுணர்களின் எச்சரிக்கை. நாய் கடித்த பிறகு அந்த நாயின் நிலையையும் கவனிக்கப்பட வேண்டும். பொதுவாக 10 நாட்கள் வரை அந்த நாய் உயிருடன் இருக்கிறதா என்பதை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். அது இறந்து விட்டாலோ அல்லது பைத்தியமாக நடந்து கொண்டாலோ உடனடியாக மருத்துவரிடம் தெரிவிக்க வேண்டும். நாய் இயல்பாக சாப்பிட்டு குடித்து இயல்பாக நடந்து கொண்டால் அபாயம் குறையும். ஆனாலும் தடுப்பூசி முறையை முழுமையாக முடிக்க வேண்டும். நாய் உயிருடன் இருக்கிறது என்ற காரணத்தால் ஊசிகளை நிறுத்துவது மிகவும் தவறு. எனவே 2 வழிகளிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
நாய்க்கடி என்பது சிறிய விஷயம் அல்ல என்பதை மக்கள் உணர வேண்டும். ராபிஸ் ஒரு தடவை வந்துவிட்டால் உலகில் எந்த மருந்தாலும் காப்பாற்ற முடியாது. அதனால் தடுப்பதே ஒரே வழி என்பதை மருத்துவர்கள் எச்சரிக்கிறார்கள். சிறிய காயம் என்று எண்ணி தாமதம் செய்தால் உயிரிழப்பு ஏற்படும் அபாயம் இருக்கிறது. உடனே காயத்தை சுத்தம் செய்து மருந்து தடவி மருத்துவரிடம் சென்று தடுப்பூசி போடுவது மட்டுமே தீர்வாகும். மக்கள் இதை புரிந்து கொண்டு அனைவருடனும் பகிர வேண்டும் என்ற ஒரு தகவல் கூட ஒருவரின் உயிரை காப்பாற்றும் என்பதே நிதர்சனமான உண்மை.